Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாத கரிநாள் சிறப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். நாளை வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து கரிநாள் வந்திருக்கிறது. அதில் என்னென்ன சிறப்பு இருக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நாளை ஆடி மாதத்தில் வரப்போகும் கரிநாள், இந்த நாளை பற்றிய சிறப்பை தான் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஆடி மாதம் வரும் கரிநாளில் குறிப்பிட்ட இந்த நேரத்தில் நீங்கள் வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டினால் அந்த கடனை சீக்கிரமாக திருப்பி தரக்கூடிய யோகம் வரும் என ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இன்று ஆடி முதல் நாள், நாளை ஆடி இரண்டாம் நாளே ஆடி மாத கரிநாள் வரவேற்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆடி மாதம் முடிவதற்குள் அடுத்து கரிநாள் வந்தாலும் நீங்கள் அந்த நேரத்தில் இதை செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நாட்களில் எந்த நேரத்தில் வட்டி பணத்தை திருப்பி கொடுத்தால் கடன் பிரச்சனையிலிருந்து சீக்கிரம் மீள முடியும் என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வருடம் நாளை, அதாவது ஜூலை 18ஆம் தேதி ஆடி 2 வெள்ளிக்கிழமை கரிநாள் வரப்போகிறது. காலை 10:45 to 11:45 இந்த நேரத்திற்குள் நீங்கள் வட்டி பணத்தை திருப்பி கொடுக்கலாம். இப்போது சொன்ன இந்த நேரத்தில் நீங்கள் யாரிடம் கை நீட்டி பணம் வாங்கி இருக்கிறீர்களோ அந்த பணத்திற்கான வட்டி தொகையை திருப்பி செலுத்தினால் நீங்கள் வாங்கியிருக்கக்கூடிய அசல் தொகையை சீக்கிரம் திருப்பி கொடுக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். வாழ்நாள் முழுவதும் மீண்டும் மீண்டும் நீங்கள் கடன் வாங்காமல் இருப்பீர்கள். மீண்டும் மீண்டும் வட்டிக்காக உங்களுடைய பணத்தை இழக்காமல் இருக்கலாம். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஆடிவாத கரிநாளுக்கு இருக்கிறது. எந்த ஒரு செயலை செய்தாலும் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதில் கடவுளின் அனுகிரகம் நமக்கு கிடைக்க வேண்டும். அதனால் இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு அந்த வட்டி பணத்தை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அம்பாளையும் குல தெய்வத்தையும் மகாலட்சுமியையும் மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு இந்த வட்டி பணத்தை கொண்டு போய் யாரிடம் கொடுக்க வேண்டுமோ அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் நேரே சென்றுதான் இந்த வட்டி பணத்தை கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஜிபே பண்ணலாம் அல்லது அவர்களுடைய வங்கி கணக்கில் நீங்கள் பணத்தை சேர்க்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் அந்த வட்டி தொகையை நீங்கள் திருப்பி கொடுத்து விடுங்கள். ஒரு மாதத்திற்கு 5000 ரூபாய் வரை நீங்கள் வட்டி கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த 5000 ரூபாயில் வெறும் 1000 ரூபாய் வட்டி பணத்தை நீங்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் திருப்பி கொடுத்தாலே கூட போதும். முழு பணத்தை வட்டி பணமாக கொடுத்தால்தான் வாங்கிக் கொள்வார்கள் எனும் பட்சத்தில் ஒரு வெள்ளை கவரில் யாருக்கு வட்டி தர வேண்டுமோ அந்த நபரின் பெயரை எழுதி வைத்து அந்த கவருக்குள்ளே இந்த பணத்தை இப்போது சொன்ன நேரத்தில் போட்டு வைத்து விடுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். இந்த அதி அற்புதம் வாய்ந்த இந்த நாளை தவற விடாதீங்க. உங்கள் வாழ்க்கையை கருப்பாக மாற்றி வைத்திருக்கும் வட்டி பிரச்சனையை தீர்த்து வைக்க போகும் கரிநாள், கஷ்டங்களை களைய போகும் நாள் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.